இப்போ நம்ம கடப்பா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி ஒரு உருளைக்கிழங்கு மூணு பச்சை மிளகாய் ஒரு கப்பு பாசிப்பருப்பு நாலு பல் பூண்டு எடுத்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகும் ஜீரகம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு பாசிப்பருப்பை வேக வைங்க அது கூடவே தோல் நீக்கி உருளைக்கிழங்கையை அரிஞ்சு அதிலே போட்டு வேக வச்சுருங்க இதோ ரெண்டும் ஒரே சமயத்தில் நாம் வெந்து எடுத்துடலாம் இதோ வெந்துக்கிட்டு இருக்குது வெந்த பாசி பருப்பையும் உருளைக்கிழங்கையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடும் ஒரு அரை கப்பு அளவு தேங்காவும் ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து அரைச்சி கொஞ்சம் விழுதாக நாம் வச்சுக்கிறோம் இதோ அரைச்சி விழுதாக எடுத்துட்டோம் இப்போ ஒரு அரிஞ்சு வெங்காயம் தக்காளி பூண்டு பச்சை மிளகாய் மூணையும் அரிஞ்சு வச்சுக்கிறோம் இப்போ ஒரு வானிலியில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க பூண்டு அதில் போடுங்க பூண்டு கொஞ்சம் வெ வதக்கிட்டு அது கூடவே வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை கொஞ்சம் செவக்க பொன்னிறமாக வைங்க அதுக்கப்புறம் அதிலே தக்காளி பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிடுங்க வேக வச்சிருக்கிற பாசிப்பயிரில் தண்ணி இருக்குல்ல அதை வந்து அதிலே ஊற்றி வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வேக வைங்க அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க இதோ மஞ்சத்தூள் போடுறோம் நம்ம போட்டுட்டு அது கூடவே உப்பையும் போட்டு நல்லா வேக வைங்க இதோ நல்லா வெந்துக்கிட்டுருக்கு வெந்த பிறகு அதுலேயே பாசிப்பருப்பையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து கலக்கி விடுங்க அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பச்சை மிளகாய் விழுந்தையும் அதிலேயே போடுங்க போட்டு நல்லா கலக்குங்க இதோ போடுறோம் போட்டுட்டு நல்லா கலக்கி ஒரு ரெண்டு கொதி வர அளவுக்கு மூடி வைங்க இதோ நல்லா கொதி வருது அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு இருக்கிற கருவேப்பில்லை மிளகு ஜீரகத்தை எண்ணெய் விட்டு தாளித்து அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கிற கடப்பாவில் நம்ம அதை கொட்டிட வேண்டியது தான் இதோ கொட்டிட்டோம் இப்போ நம்மளுக்கு கடப்பா ரெடி ஆயிடுச்சு இது இட்லி தோசைக்கே நல்லாயிருக்கும் சாப்பிட்டு பாருங்கள் நன்றி வணக்கம்